கண்ணாபுரத்தன் வழியா வந்திருக்கேன். என்ன நீங்க இப்படி என்னை கேவலப்படுத்துறீங்க?
கையில கம்ப பிடிச்சிட்டு வர்றது இல்லையா?
நான் அவ்வையார் வேஷம் போடலைங்க, கம்பை பிடிச்சிட்டு வர்றதுக்கு. நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன வர வர என்னை எப்படி முடிவு பண்ணிட்டீங்க? அப்பா நீ இருந்தா கேளு. சரி, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இல்லையா? அண்ணன் போய் கோயில
இல்ல கோயில்ல சொல்லங்க. ஏங்க நீங்க வேற வீட்டுல படுத்திருந்தால எழுப்பி கூட்டிட்டு வந்திருக்கீங்கல்ல. சரி, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்கல்ல? என்ன நீ எப்ப பார்த்தாலும் புது வேஷ்டியா தான் கட்டிட்டு வர்ற, பொண்ணு தான் கிடைக்க மாட்டேங்குது. ஏ ஆத்தா ஆத்தாரம்மா காரியா,
மரியா
நான் பார்த்தா பக்கமலே போரியா, அக்கம் பக்கம் யாருமே அள்ளிக்கெல்லாம்
மரியா
நான் பார்த்தா
பகவனி கோரியா
வரம்பு
அழைக்க துடிச்சிருக்கே, தவிய தவிச்சிருக்கே, அழைக்க துடிச்சிருக்கே, தவிய தவிச்சிருக்கே.
மனசுக்கு தெளி தர வேணாமா, அந்த நினைப்புக்கு அள்ளிக்கிற நீங்கம்மா, மத தோளில தெரிகிற பார்த்தேனே மனசு.
மரியா.
நான் போறேன் முன்னாடி
நீ பின்னாடி நாய தோட்டத்துக்கு
பேசாதே கண்ணால என்ன
வாரிட மாட்டத்துக்கு
சிரிப்புல சில்லறைக்கு சிதறதா தங்க மனசுல என் மனசு பதறுதா உங்களவாயில தெரிகிற அழக பார்த்ததுக்கு
ஏ ஆத்தா ஆத்தரமா வாரியா
நான்
பக்கமலை போறியா.
தீர்மானம் கட்ட வச்சேனா இல்லையா? ஒன்னும் பிரச்சனை இல்லை.
பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடக தொல்லையோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடக தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமே வருவது இந்த நெஞ்சமே, போனால் போகட்டும் போடா போகட்டும் போடா.
அட நிப்பாட்றா. ஏ தொலை. நல்லா இருப்பியா? மகாராசா நிப்பாட்டுடா சாமி. சோ சன்னதி வாசல்ல வந்து என்ன பாரியம் பண்ணிட்டு இருக்காங்க.
யோ, அநியாயமா பேசாதயா.
என்னமா சொல்லுவாங்க?
அம்புட்டு கோயிலுக்கு வாசிக்கிற வாசிக்கிட்டாரு.
என்னங்க?
முகர கடையில பாரு, நல்ல மூடோட வந்தேன்.
என்ன மூடோட?
ஏடா அம்மா, டேய், மூடை கொண்டாந்து எங்க?
ஆமாடா, நான் லோடு மேல பார்த்தேன்.
எத்தனை மூடை எடுத்துட்டு வந்தீங்க?
நல்ல மூடை.
அந்த மூடை ஏத்துறாங்க பத்தியா? மூடு மூடு கிரியேட் பண்ணி
அவர் ஏதோ மூளைய பத்தி பேசிட்டு இருக்காருப்பா.
பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடக தொல்லை.
அந்த நாயை
நிறுத்து.
பாடி ரொம்ப வருத்தப்படுதா இல்லையா?
தென்பாண்டி சீமையிலே தேரோடு வீதியிலே.
வா வா வா. கும்பிடடா, நான் தெரியாம உங்கள்ட்ட மாட்டிட்டேன்டா.
மான் போல வந்தவனே
அடைய ஈர வெங்காயம் பெரிய சேசுதாஸ் இவரு.
வளரும் பிறையே அழுதா மனசு தாங்காது.
நீங்க இளையராசா மாதிரி பாடுறீங்க, ஒத்துக்கிறேன். மூடுங்க. கடைசியில கேத குரூப்ல வந்து மாட்டிருக்கேன்டா நான்.
அடிக்கடி மூளைய பத்தியே பேசுறாரு, என்ன விஷயம் அவரு?
ஏண்டா நீங்க கூட கேத்துக்கு போறீங்களா?
இங்க இருங்க, அனாவசியமா பேசாதேன்னா நான் அப்பையில இருந்து சொல்லியிருக்கேன்.
ஏன்
அம்புட்டு கோயிலுக்கு வாசிக்கிற வாசிக்கிறது.
ஏ பைத்தியம் முடிச்சவள,
என்னப்பா நீர்மானம் எடுக்கவா?
ஏய் பெருவட்டவள, ஏய்
அண்ணே குடத்தை உடைக்காம கொண்டு போடா.
ஐயோ எல்லாம் டைமிங்லேயே நடக்குதே. அவன் யதார்த்தமா தண்ணி கொண்டு போறவன் இப்படி 3 சுத்தி சுத்தி போவாங்க, அப்படியே நீர்மலை எடுக்க போற மாதிரி வராங்க.
இந்த பாடி என்ன எந்திரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா அப்பையில?
நிறுத்து, வாய் ரொம்ப பேசுற.
அம்புடு கோயில் வாசி போனா ரொம்ப கோவப்படுதுப்பா.
ஏய் சண்டி சாண்டி இங்க வா.
சித்தப்பு கோவம் போனா ரொம்ப கோவப்படுது.
இங்க போனா போனா போட்டு தள்ளி போயாமா, வாயை பிடிக்க முடிய வேண்டாமா, பேசிக்கிட்டு இருக்காமா.
சுடுகாட்டை தாண்டி வந்து ஆமா அவரு போடி கிழிச்சாப்ல. ஏ என்ன
என்ன நினைச்சிருக்கீங்க?
ஓ நானும் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
வாயிலெல்லாம் வரல இல்ல, அப்புறம் என்னத்துக்கு போட்டு கிழிச்சுங்க ஆளை மூண்டு.
போட்டேன் போயிட்டே.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, ஊர தெரியவில்லை, கடவுளே சொந்தம் யாரும்.
அடே அட எப்ப முன்னாடியா பிறந்தீங்களா? டேய் நிறுத்துறா, எரிச்ச.
அவருக்கு தான் எரியுதுன்னு சொல்றாருல. அழகா இருக்கீங்கப்பா.
உன் முகரக்கடை கருப்பு கண்ணாடி வேற, அப்படியே குருட்டு பயலாட்டே இருக்க.
அப்படியே விஜயகாந்த் மாதிரியா இருக்கீங்க.
முதல்ல உன் கண்ணை டெஸ்ட் பண்ண முடியும். விஜயகாந்த் நேரில் பார்த்துருக்காரு.
இல்ல அவர் செத்தனுக்குன்னு சொன்னாங்க, செத்து போயிட்டாரு.
ஒரு குத்து மணிப்பா சொல்லிட்டு இருக்க. நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, உனக்கு நான் பேச விரும்புறேன்.
என்ன என்கிட்ட பேச விரும்பல? யோ என்ன மனுஷன் நீங்க?
நீ என்னைக்கு ரவுடித்தனம் பண்ணியோ
யோ நானே பிரச்சனை ஒண்ணு.
ஒரு ஆம்பளைய கை
என்ன ஆம்பளை இல்ல கேக்குறேன், என்ன ஆம்பளை?
நான் இருமா, நான் கேட்கிறேன்.
என்ன கேக்குறேன்?
அதான் முடியல, அப்புறம் உனக்கு ஏன் இவ்வளவு ஜீவன்? வா.
அம்மா நான் கேட்கிறேன், உங்களை அந்த பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுச்சா?
என்ன மாமா என்ன கேட்குற? நெஞ்சில கையை வச்சு தள்ளி அங்க விட்டு அப்படி ஏற்றுனா பார்த்துட்டு பேசாம அப்புறம் ஏய் ஓவரா அடிக்காதடா.
உங்களையா அடிச்சாங்களா? சரி, நீங்க ஒரு ஆம்பளை தானே?
ம்
இல்லை நான் கேட்கிறேன், நீங்க ஒரு ஆம்பளை தானே?
அவரே கேட்டுக்கிட்டு தானே இருக்காரு.
இல்லை நான் கேட்கிறேன், நீங்க ஆம்பளை தானே?
எத்தனை வட்டம்டா?
அவரே சூடு சொன்னாரே, அவர் கேட்டுக்கிட்டு தானே இருக்காரு.
ஏய் எத்தனை வட்டம்டா கேப்ப நீ?
ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளுச்சுல, நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
ஒரு தான் கேட்டா பத்தாதா? என்ன செய்யற?
இல்லை நான் தான் கேட்கிறேன், என்ன பண்ணிருக்கணும்?
அதை தாண்டா கேட்கிறேன்.
இல்லை நான் தான் கேட்கிறேன், என்ன பண்ணிருக்கணும்?
என்னடா பண்ண சொல்ற நீ?
நெஞ்சில கையை வச்சு நீங்களும் ஒரு ஆம்பளை தள்ள வேண்டியதானே?
நீ ஓசல ப்ளூ பிலிம் பார்க்கலாம்னு ஆசைப்படுற.
நீங்க காசு வாங்காம ஓட்ட மாட்டிய.
I don't like my friend. அந்த வேலை வேண்டாம். ஓகே, உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
தெரியும்,
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு வேற எதாவது நிக்கிறியா?
பேசாத.
மனுஷனா நீலா? இல்ல கேக்குறேன், இல்ல என்ன மனுஷன்? ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மரியாதை இல்லாம ஓவரா பேசியிருக்க.
அம்பா,
உனக்கு தான் பேச தெரியும் பேசியிருக்க.
ஒரு பொம்பளை பிள்ளை பேசுனா ஒரு பொம்பளை பிள்ளை கேட்டுக்க வேண்டியானே? ஏன் ஒரு ஆம்பளை
நீ டீ சாப்பிட்டு
இந்த ஆண்டிக்கு கொஞ்சம் கூட கோபமே
கோபப்படுற?
ஏய் ஆண்டி நோண்டி நோண்டி
வரமாட்டேங்குதுப்பா. ஆமா, அப்பிச்சு வாயெல்லாம் கிழிச்சு விடுவேன். கோழிய காலை தூக்கினா ரெண்டா புடிச்சு கிழிச்சு விடுவேன்.
பேசு பேசு பேசு.
ஒரு அளவு தான் பாத்துக்க. என்ன மனுஷன் நீ? உனக்கு தான் பேச தெரியும் பேசியிருக்க. மைக்கில் நடத்தா என்ன நான் பேசுவியா?
என்ன வேணா பேசு.
அறிவுரை வச்சுக்க, நான் அவுச்சு வச்சு திரும்ப வந்திருக்கேன்.
ரைட், பேசு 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 பேசு.
அப்பா, நான் ஏதாவது தவறா பேசுறேனாப்பா?
என்ன வேணா பேசு.
பிள்ளை முகரை பாரு, இவ்வளவு வயசாகுது ஒரு ரெண்டு வார்த்தை பேச தெரியல.
ஏன்
நீ என்ன பிள்ளை?
ஆட சண்டாளிகளா, ஏண்டா நண்டு ஓட்டப்பாடு நண்டு ஓட்டமா குட குட குடன்னு பேச ரெண்டு வார்த்தை பேச தெரியா?
சும்மா இருக்க,
புள்ள வளர்த்துருக்காங்க.
அப்பா, நான் எதுவும் பேச.
என்ன பேச தெரியும் உனக்கு?
ஏய்
ஏய், நீலாம் மனுஷன் அறிவுரை வச்சுக்க அவுச்சு வச்சு திட்டு வந்திருக்க. நீலாம் மனுஷனா? நீனு பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, சில்லி தனமா நடந்திருக்க. நீலாம் சோத்த திங்க, சோத்த விட்டு சுண்ணாம்பா திங்கிறியா? எரும மாடு, எரும மாடு. அண்ணே, நான் ஏதாவது தவறா பேசுனா?
என்னடா அந்நியன் மாதிரி நடந்துக்கிறா.
என்னம்மா நடந்துச்சு இப்ப?
இங்க திரும்பி அப்படி பேசுற, அங்க திரும்பி பச்சை பிள்ளையா பேசுற.
இதாருமா, உனக்கு பேச்சு வரணும்னு போகாத கோயில்ல படிக்காசு நகரத்துல கூட வேண்டிக்கிட்ட உங்க அப்பாவும் நானும்.
அப்பா,
நாளைக்கெல்லாம் உன்னை ஒருத்தர் கட்டி கொடுத்தா நீ எப்படி பொழைக்க போற? ஒரு ரெண்டு வார்த்தை பேச தெரியலையே, நீ என்ன பொம்பளை பிள்ளை?
நல்லா குழந்துருவாடா. போற வீடு பொங்குது அளந்துரும்.
அவ்வளவு பெரிய வெண்ணையா நீனு? நெருப்ப வச்சு கொளுத்தி போய் கொளுத்தி
இதாருமா, அவரை பத்தி தெரியாம பேசுற. அவர் யார் தெரியுமா?
அந்த ஆளுக்கு சூடு சொன்னா.
இதாருமா, அவர் யார்?
அந்த பூதி மிட்டாய் இருக்கான். அந்த மிட்டாயை முதல்ல வாங்கி கொடு.
ஏய் ஏய் மத்தி சொல்ற கேளு.
அதெல்லாம் பூதி மிட்டாய்.
நீ என்ன வேணாலும்
ஏ, அந்த கேட்காத எனக்கு வாங்கி குடியா.
என்ன வேணாலும் திட்டிட்டு போ, நான் பேச மாட்டேன். காரிச்சு துப்புறையானே, thank you, அவ்வளவுதான். நமக்கு என்ன? அது எனக்கு பண்ணிட்டு வச்சது மாதிரி. நீ செருப்பு தண்ணி அடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. விளக்க மாத்திர தண்ணி அடி, அது எனக்கு வெஞ்சாமரை வீசுற மாதிரி. சாமியை கரைச்சி என் தலையை ஊத்து, அது திருமஞ்சன அபிஷேகம் பண்ண மாதிரி. பிகை எடுத்து மூஞ்சில சப்பனாடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்தின மாதிரி. எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் யாருன்னா அது அறிகிறேன்.
மைக்கு போட்டு மேடை போட்டு லைட்டு போட்டு கைலாச நாடு முன்னாடி சொல்லியிருக்கேன்னா எவன் சொல்லுவேன்?
எவ்வளவு மழுங்கத்தனமா இருந்தா இப்படி நீங்க சொல்லுவீங்க?
நான் மழுங்க பையனா? நீ எப்படி?
நான்லாம் ரோசகாராளு.
ஏய்,
ஆத்தாடி, எங்களுக்கு பிடிக்காதவங்க அந்த ஊர்ல இருந்தா கூட ஊரோட காலி பண்ணிட்டு போயிருவோம்.
ஒரு ரோசத்தை இப்ப பாக்குறேன்.
அப்படியெல்லாம் பத்தி பேசாதே.
இப்ப பாக்குறேன்.
எங்க அண்ணன் எங்க அப்பாலாம் அவ்வளவு சூடு சொன்ன உள்ள ஆளுங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
தெரியும்.
ஊரோட காலி பண்ணிட்டு வந்துருவோம்.
சரி, ஒரு ரோசம்
பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா அவங்க முகரையில கூட நாங்க முழிக்கிறது இல்ல.
இப்ப பாக்குறேன். ஒரு ரோசத்தை கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவா தெரியுமா?
என்னன்னு
மழுங்க முளைச்சான் மானஸ்தன் செத்தான். ஏன்
தெரியல சார்.
தெரியல?
அது எப்படி மானஸ்தன் செத்தேன் மழுங்கம் பொழைச்சேன்?
மழுங்க பயலா இருந்தா தான் பொழைக்க முடியும், மானஸ்தனா இருந்தா சாகத்தான் முடியும். இப்ப டெஸ்ட் வைப்போமா? நீ ரோசக்காய், நான் மழுங்க பையன்.
நான் ரோசுக்காரன்.
ஒரு பேச்சுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் நீ என்கிட்ட கடன் வாங்கிட்ட.
ஒரு பேச்சு,
ஒரு பேச்சுக்கு தான் வாய மூடு.
ஒரு பேச்சுக்குன்னா
உடனே ரூபா வருஷம் 5 ஆகி போச்சு. வட்டியும் கட்டல முதலும் கட்டல. போன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு மாதிரி போனு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
விழுகு முடி விழுகு. இன்னைக்கு நாடகத்துல பப்புன்னு யாருன்னு தெரியாம மாட்டிக்கிட்டேன்.
பப்புன்னு யாரும் முதல்ல சொல்றது இல்லையா?
இப்ப நான் கடன் கொடுத்தேன் உங்கள்கிட்ட கேட்பேன் கேட்கணுமா இல்லையா?
வந்திருக்க மாட்டேங்க. கேட்கணும்ல, கேட்பீங்களா நீங்க?
எப்படி கேட்பேன்?
கடன் கொடுத்தாலும் அது 5 லட்சம் கொடுத்துருக்கிய சும்மாவா?
ஆ
காசுனா சும்மா நான் தூக்கி கொடுப்பாங்க.
ம்
எல்லாம் கேட்பீங்களா? என்னம்மா ராணி தங்கச்சி நல்லா இருக்கியா?
ஆ
வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ
எப்படி அண்ணன் தம்பி எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ
எல்லாம் நல்லா இருக்காங்களா? ரொம்ப சந்தோஷம். நீ பூவோடையும் பொட்டோடையும் நீ நீண்ட ஆயுசோட இருக்கணும். அண்ணே பக்கத்துல இருந்தோடனே பாத்துக்குவேம்மா.
மயிரை பிடுங்குவேம்மா.
அண்ணே 5 லட்சம் ரூபாய் கடன் கொடுத்தேன், எனக்கு நீ தர வேணாம் 5 லட்சம். அண்ணன் தம்பி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா எல்லாம் ரொம்ப ஆல்ரவுண்டு ஜாமான் வாங்க மாட்டேன் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காரு. அதனால கொடுத்துரு வேணாம். அண்ணனுக்கு மட்டும் 1 லட்சம் ரூபாய் மட்டும். நானே அண்ணன் சோத்துக்கு வழி இல்லாம
அப்படித்தான் தெரியும், வேற வழி.
ரொம்ப சிரமப்பட்டு நிக்கிறேன்.
உனக்கு கடன் கொடுத்துருக்கீங்க.
அந்த 1 லட்சத்துல நீ வட்டியெல்லாம் கொடுக்க வேணாம். ஆமா தங்கச்சி நீ நல்லா இருந்தா போதும், எங்க இருந்தாலும் டெய்லி 50 50 ரூபா முடிஞ்சா கூட, இல்லைன்னா மாசத்துல ஒரு ரூபாய் 50 ரூபா கொடுத்தீங்கன்னா அதுவே போதும்.
கடன் கொடுத்தேன்னு இப்படி கேட்டாங்கன்னா முக்காடு தான் போட்டுட்டு போகணும்.
ஏன்
இப்ப நான் கேட்கிறேன் பாரு கேள்வி. ரெண்டு எச்சிக்கல நாய பேசாதடி பீடி நாய வாய முடி லொப்ப நாய் ரெண்டு பரதேசி நாய வாங்கினது காசு 10 வட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு குடும்பத்தோட பிரியாணி வாங்கி பியத்துன மாதிரி ஆவு ஆவு ஆவுன்னு எரிஞ்சா இதுல உங்களுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதா?
யோ இங்க யோ உனக்கு அவ்வளோ ஏய் ஆத்தாடி
பிஸ்லரி வாட்டர் வேணுமா? மூட்டத்தை பேசாதடி பேச்சிருக்கி வாங்கின காசை கொடுக்க மக்கள் உனக்கு பாவடை சட்டை அவரு கூட அமரக்குடியா பிராயில போற மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு திருடி பேசாதடி.
இங்க ஓ கற்பனை.
10 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சி என் பணத்தை கொடுக்க முடியும். 10 பாத்திரம் தேய்க்கிறா 10 பேர் அப்படின்னு நான் கேட்கிறேன்னு வச்சுக்க.
அதான் கேட்டுட்டியா மனுஷனா நீலாம்? எரும மாடு, எரும மாடு.
அப்படி கேட்டா நீ என்ன செய்வ?
நான் எப்படியோ சொத்துக்கிட்டெல்லாம் வித்துப்புட்டு மேற்கோடு கடன் வாங்கியாவது உன் கடன் அடைச்சிட்டு இந்த மாதிரி தூக்கு மாடி தொங்கிருவேன்.
என்ன செய்வ?
தூக்கு மாடி தொங்கிருவேன்.
கைவிடு, வேலை முடிஞ்சு வச்சுல.
ஏன்? எப்படி?
நீயே ஒத்துக்கிட்டே ரோசக்காரி செத்து போவேன். தூக்குமாடி தொங்கினா அப்புறம் சாகாரம் பண்ண ஊழ ஆடுவ. இப்ப தோசையை பிரட்டி போடு. நான் உங்ககிட்ட ஒரு 50 ரூபா கடன் வாங்கிட்டேன்.
யோ நிப்பாட்டியா? நான் மட்டும் உனக்கு 5 லட்சம், நீ மட்டும் 50 ரூபாவா?
ஆள் சத்துக்கு தகுந்ததாம்மா கடன் வாங்கணும். நீ 5 கோடி வாங்கினாலும் கட்டணும். ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கேன்.
ஏய்
நம்மளால அது முடியாது. ஏதோ சரக்கடிக்க காசு இல்லாம 50 ரூபா வாங்கிட்டேன், நான் கட்டுறேன்.
அவட அறப்போத நாயே, குடியார நாயே, 50 ரூபா கடன் வாங்கினில, உனக்கெல்லாம் எதுக்கு டவுசரு பனியனு வெட்ட வெடிக்கு சிரிச்சுக்கிற, எரும மாடு மாதிரி நிக்கிற, 50 ரூபா கொடுக்க வக்கு இல்ல, என்னத்துக்கு இந்த பொழப்பு? என்ன கேக்குறேன்?
Wow,
மூஞ்சி மோரடையும் பாரு, மனுஷனா நீலாம் 50 ரூபா கொடுக்கணும்ல.
nice voice.
இருந்துட்டு போதும், வாய முடியா, வாய புடிச்சு கிழிச்சு போறியா, கிழிச்சு.
Okay,
உனக்குதான் பேச தெரியும் பேசியிருக்கா.
yeah yeah.
ஏ என்ன மனுஷன் நீ? வேணா சண்டைக்கு வேணா ஆயா. என்ன கேக்குற? இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம். அந்த மாநகர பொழப்புக்கு 50 ரூபா கொடுக்க வக்கு இல்ல, இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம். ரோசம் வந்துருச்சா? 50 ரூபா கொடுத்தீங்க.
எதுக்கு ரோசம் வருது? நீ என்ன கேட்ட?
50 ரூபா கேட்டேன்.
அதுக்கு
என் மூத்தத்தை வாங்கி குடிங்க.
போதை வருமா? போதை வருமா? போதை வரும் தெரிஞ்சா நாம 400 500 கடையில் போய் செலவு பண்றேன். 5 லிட்டர் கடை உங்ககிட்ட கொடுத்து விட்டு போறேன். நீ கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு கொண்டு கொடுக்க வேண்டியதானே?
5 லிட்டர் கேட்டா
எப்படி பவுண்டா பழம் தானே சாப்பிட போறோம். அது நீ கொடுக்கறதா இருந்தா கேளே வேண்டாம். வளர பிள்ளை அப்படியே சாப்பிடுவேன். இப்ப நீ என்கிட்ட என்ன கேட்கிற?
ரெடியா கையா? 50 ரூபா எப்ப தர்ற?
ஒரே வார்த்தை கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கி.
எப்ப? அதான் எப்ப கொடுப்பிய? எப்ப இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தர காசு.
எப்ப வேலை வெட்டி போவீங்க?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
எப்ப மூடு வரும்?
என் மூடு வந்தா நீ வேறையா?
அடிச்சு மண்டையிலே உடச்சுடுவேன்.
பணத்தையும் கொடுத்துவிட்டு எனக்கு பருக்கு வரும்.
ஏ நான் எங்கே வரேன்? 50 ரூபா குடிய முத, எனக்கு வேலை இருக்கு, நான் பஸ்ஸுக்கு போகணும்.
அதுதான் மழுங்கப்பேன். நீ என்ன கேட்டாலும் பேசாம நிற்பேன். கடனை உடனே வாங்கியாச்சு, உடம்பை ஏத்தணும். கடன்காரன் வந்தான் நான் நெஞ்ச நிமித்தணும். நீ நிமித்தாத பிடிச்சாம விட்டாங்க. அதை பாதுகாக்கிறதுக்குள்ள நாம் படுற வாடு.
சரி இருக்கட்டும்.
அப்பா. ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
ஓகே, மாப்பிள மாப்பிள அம்மா
ஓகே, அனாவசியமா பேசாதீங்க. பாடுங்க.
மாப்பிள
பெரிய சண்டைக்கு வந்திருக்காரு இவரு.
சும்மா.
தள்ளிட்டு போனா என்ன அர்த்தம்? ஒரே இடத்துல நிக்கிறேன்.
என்னையா?
ராக்கெட் இடம் மேல ஏறிக்கிட்டா பேசுவேன்.
ராக்கெட்டே இறங்குடா. உனக்கு என்ன தெரியல? என்ன சொல்ற? உனக்கு என்ன ராக்கெட் என்ன வாயில இறங்குது?
போகாதே.
போதும், பிச்சு காட்டிய வாழ்க்கை ஓட்டியது.
ஏங்க ஒரு ஏங்க ஏய், குடும்பத்தோடு சேர்ந்து சிரிச்சீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு கேட்கவா?
என்ன
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா? சாரி,
லேட்டா வந்திருந்தா நீ என்ன பேசுவியா?
அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். டன் ஸ்லிப் ஆகுது. மேரேஜ் ஆயிடுச்சு.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அந்த கைலாசநாதன் புண்ணியத்தில் நான் உங்களை விரும்புகிறேன்.
அப்படியா?
நீங்கள் என்ன விரும்புறீங்களா?
என்ன கேக்குறீங்க இப்ப?
விரும்புறீங்களா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
I love you.
நானும் உங்களை லவ் பண்றேன்.
Very good. பண்ணணும்.
காதலை பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு.
பண்ண என்னடி காதல் சமைக்க போற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
உங்களை மாதிரி நான் வெட்டியா இல்ல, எனக்கு உண்மையிலே வேலை இருக்கு.
காதல் கூட ஒரு ஃபீல்.
எனக்கு வேலை இருக்கியா? உன்னை மாதிரி வெட்டியா இருப்பாங்க. எனக்கு 1000 வேலை இருக்கு.
சரி ஓகே,
2:30 மணிக்கு மேல என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன்.
ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உறங்கட்டு உறங்கட்டு பொன்னாத்தா, உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா? ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உறங்கட்டு உறங்கட்டு பொன்னாத்தா, உன் கூடையிலே இருக்கிறது என்னத்தா? உறங்கட்டு உறங்கட்டு ரசாவே, ரொம்ப ஓவரா பேசுறீங்க ரோசாவே. சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சட்டியில் குறையாம இருக்குதையா, அப்பையும் நீயாக எடுத்துக்கையா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதா, தின்ன தின்ன தீரவில்லை இன்னும் நம்மது.
ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி, உறங்கு உறங்கட்டு ஒரு நாத்தா, உன் கூடையிலே இருக்கிறது என்னாத்தா?
தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எங்கள் தோள் சேரணும். தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எங்கள் தோள் சேரணும். பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பு, பறிச்சா வலிக்காத கொடியரும்பு, கட்டி மேல தோடு பட்டு பாயத்தோடு, கட்டி சத்தம் கேட்கும், தட்டு சத்தம் கேட்கும்.
ஆப்பக்கடை அன்னக்கிளி ஆடி வரும் வண்ணக்கிளி,
உறங்கட்டு உறங்கட்டு பொன்னாத்தா, இருக்கிறது இன்னாத்தா.